ஹாய் நண்பர்களே, நலம்360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்மளோட இயற்கை மருத்துவம் சார்ந்த ஒரு அற்புதமான மூலிகையை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க தும்பைக்கீரை. இது தும்ப லீவ்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. இது நம்முடைய பண்டைய சித்த மருத்துவத்தில் மிக முக்கியமான இடம் பெற்றிருந்த ஒரு பொருள்னு சொல்லப்படுது. பெரும்பாலானோர் இதை ஒரு சாதாரண கீரை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது உடலில் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தர ஒரு அற்புத மூலிகைன்னு சொல்லப்படுது. இந்த தும்பைக்கீரை சாப்பிட்றதால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது, இதை யாரெல்லாம் சாப்பிடணும், யாரெல்லாம் தவிர்க்கணுன்றதை பற்றி விரிவாக இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம்360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழில் இதை தும்பை, தும்பைப்பூ, தும்பைக்கீரை, தும்பை செடின்னு பல பெயர்களில் அழைப்பாங்க. இந்த செடி பெரும்பாலும் கிராமப்புறங்களில், மலைப்பகுதிகளில், பாழடைந்த இடங்களில் தானாகவே வளரும். தும்பை செடியில் உயரம் சுமார் 1 அடி முதல் 2 அடி வரை தான் இருக்கும். இதோட பூக்கள் வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அதனால தான் சில இடங்களில் வெள்ளைப்பூ கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. சித்த மருந்துகளில் தும்பைக்கீரையை ஜலதோஷம், காய்ச்சல், பாம்பு கடி, தோல் நோய்கள், ஆஸ்துமா போன்ற பல பிரச்சனைகளுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த தும்பை செடி ஒரு மருத்துவ மூலிகை செடி. 50 சென்டிமீட்டர் வரை உயரமாக வளர இதோட இலை, பூ மருத்துவ குணமுடையதுன்னு சொல்லப்படுது. தும்பை நாடெங்கும் வயல்வெளிகளில் தானாக வளர்ந்து கிடைக்கிற ஒரு அரிய மூலிகை தாவரம்னு சொல்லப்படுது. இது ஒரு அடி முதல் 3 அடி வரை வளரும். இந்த செடியில் நுண்மயிர்கள் காணப்படும். எதிர் அடுக்கில் அமைந்த தனி இலைகளை உடையது. வெள்ளை நிற பூக்களோட சிறிய செடிகளாக விளைஞ்சு கிடக்கும். தும்பையில் பெருந்தும்பை, சிறுந்தும்பை, கருந்தும்பை, மலைத்தும்பை, கவிழ்ந்தும்பை, காசி தும்பைன்னு பல வகைகள் இருக்குது. தும்பை இலையை அரைச்சி உள்ளுக்கு கொடுத்தோன்னா வெளியிலும் பூசினாலும் பூரான் கடி குணமாகும். இதனால் ஏற்பட்ட தடிப்பும் அரிப்பும் மறையும். தும்பை இலை சாற்றை தேன் கலந்து உள்ளுக்கு தர நீர்க்கோவை குணமாகும். இந்த தும்பைக்கீரையில் உள்ள சில முக்கிய கூறுகள் என்னென்னு இப்போ சொல்கிறேன். Vitamin C, calcium, iron, flavonoids, alkaloids, tannins இது எல்லாமே உடலுக்கு பல நன்மைகளை தர சக்தி வாய்ந்த கூறுகள்ங்க. இந்த தும்பைப்பூ நம்ம சாப்பிட்றதால பாம்பு கடிப்புகளுக்கும் முதலுதவியாக இருக்கும். தும்பை சாரோட கொஞ்சமாக சோற்றுப்பு கலந்து கரைச்சி மேலுக்கு பூசி உலர விட்டு குளிச்சு வந்தோன்னா சிரங்கு, சொறி, நமைச்சல் போகும். தும்பை இலை சாரை 3 சொட்டு மூக்கிலட்டு உறிஞ்சி தும்மினோம் அப்படின்னா தலையில் நீரோ கபால நீரோ மண்டை குத்தலோ இருந்தால் குணமாகும். தும்பை இலை சாறு 25 மில்லி அளவு பாம்பு தீண்டியவருக்கு கொடுக்க 2-3 முறை பேதியாகும். கபத்தோட வாந்தியாகும். தும்பை இலை சாறு 10லேருந்து 15 மில்லி வரை குடிக்க வேண்டும். தினமும் காலையில் மட்டும் 15 நாட்கள் இதை செஞ்சு வந்தோம்னா ஒவ்வாமை தீரும். தும்பை செடி இலை பூக்களோட பறித்து வந்து நல்லா கொதிக்க வச்சு தண்ணீரில் இட்டு வேது பிடிக்க ஒற்றை தலைவலி குணமாகும்.
தும்பப்பூவை துணியில் கசக்கி பிழிந்து சாறு எடுத்தோம்னா 15 துளிகள் அளவு அதே அளவு தேனோட கலந்து காலையில் குடித்து வந்தோம்னா நாக்கு வறட்சி, தாகம், அசதி போன்றவை தீரும். இந்த தும்பைக்கீரை இயற்கையான ஆன்டிபயோட்டிக் தன்மை கொண்டதுங்க. இது உடலில் இருக்கிற பாக்டீரியாக்களை அழித்து சளி, இருமல், காய்ச்சல் ஆகியவற்றை சரி செய்யுது. தும்பைக்கீரை சாறு சிறிது தேனோடு கலந்து குடித்தோம் அப்படின்னா உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். தும்பைக்கீரை நம்ம மூச்சு குழாய் திசுக்களை சுத்தம் செய்யுது. இதனால் ஆஸ்துமா, சளி அடைப்பு, மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகள் குறையும். தும்பைக்கீரை நீரில் கொதிக்க வச்சு அதை ஆவியாக முகத்தில் வீசணும் அப்படின்னா ஜலதோஷம், தலைவலி உடனே குறையும். தும்பைக்கீரை உடல் சூட்டை சமநிலைப்படுத்தும் தன்மை கொண்டது. இது நரம்புகளை தளர செஞ்சு மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மையை குறைக்குது. தும்பைக்கீரை ரத்தத்தில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் திறன் கொண்டதுங்க. இது தோல் புண்கள், பிம்பிள், எக்ஸிமா போன்றவற்றுக்கு பயனாகும். தும்பைக்கீரையில் உள்ள வைட்டமின் சி உடல் பாதுகாப்பு சக்தியை அதிகரிக்குது. இது சிறு குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள் வர அனைவருக்கும் பொருத்தமானது. சித்த மருத்துவங்களில் தும்பை இலைகள் மசிய வச்சு பூசிக்கடியிலேருந்து பாம்பு கடியிலேருந்து தப்பிக்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இது விஷத்தன்மையை குறைக்கும். தும்பை இலைகளை அரைச்சி தேங்காய் எண்ணெயில் வேக வச்சு அதனை உடல் முழுக்க தேய்ச்சோம் அப்படின்னா தோல் காய்ச்சல், அரிப்பு, புண்கள் போன்றவை சரியாகுமா. தும்பைக்கீரை நீரை சிறிது தேனோடு கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா உடல் காய்ச்சல், சளி, இருமல் குறையும். தும்பைக்கீரை நீர் குடித்தோம் அப்படின்னா வயிற்று புண், குளிர் பிரச்சனை, செரிமான கோளாறு போன்றவை சரியாகும். இந்த தும்பைக்கீரையை எப்பெல்லாம் பயன்படுத்துறதுன்னு தெரியுமா? தும்பைக்கீரை சாறு தினமும் காலையில் வெறும் வயிற்றுல அரை கப் குடிக்கலாம். தும்பைக்கீரை கஞ்சி அரிசி, தும்பை இலை, பூண்டு சேர்த்து சமைச்சு சாப்பிடலாம். தும்பைக்கீரை ஆவி மூச்சு பிரச்சனைக்கு இது பயனளிக்கும். தும்பை பூ தேநீர் சளி, காய்ச்சலுக்கு சிறந்த மருந்துன்னு சொல்லப்படுது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த தும்பைக்கீரையிலையும் சில பக்க விளைவுகள் இருக்க தான் செய்யுது. அதிக அளவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்று எரிச்சல் ஏற்படலாம். கர்ப்பிணி பெண்கள் மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் எடுத்துக்கொள்ளக்கூடாது. குழந்தைகளுக்கு அளவோட மட்டும்தான் கொடுக்கணும். தொடர்ந்து நீண்ட காலம் பயன்படுத்தாமல் இடைவெளி விட்டு மட்டுமே எடுத்துக்கொள்றது சிறந்தது. இந்த தும்பக்கீரையை நம்ம சாப்பிட்றதால பல நோய்களை தடுக்கவும் குணப்படுத்தவும் இது உதவியாக இருக்குது. முக்கியமாக இது செரிமானத்தை மேம்படுத்துது, நச்சுக்களை நீக்குது, பல்வேறு நோய் தொற்றுக்களை எதிர்த்து போராடுது. செரிமானத்தை மேம்படுத்தி பசியை அதிகரிக்கும். உடலில் உள்ள நச்சுக்கள் நீக்க உதவியாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி நோய் தொற்றுக்களை தடுக்குது. வயிற்று வலி, புழுக்கள் போன்ற செரிமான மண்டல கோளாறுகளுக்கு இது நிவாரணம் அளிக்குது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் இது உதவியாக இருக்குது. தும்பைக்கீரையை கஷாயமாக செஞ்சு குடிக்கிறது பல நோய்களுக்கு மருந்தாகுது. தும்பைக்கீரையை பச்சையாக சாப்பிட்றது ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கும். தும்பை பல வகைகளை கிடைக்குது. பெருந்தும்பை, சிறுதும்பை, கருந்தும்பைன்னு. இந்த தும்பைக்கீரையை உணவில் சேர்த்துக்கொள்றதன் மூலம் அதோட வகையை பற்றி அறிந்து கொள்றது அவசியங்க. தும்பைக்கீரையை சாப்பிட்றதால ஏற்படுற பக்க விளைவுகள் பற்றி எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற டாக்டரை கேட்குறது சிறந்தது. இந்த தும்பைக்கீரை ஒரு சின்ன செடி தான், ஆனால் அதோட பயன்கள் ரொம்பவே பெருசு. இது நம்ம உடலை சுத்தப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் ஒரு இயற்கை மருந்து. நம்ம வீட்டு பக்கத்துலேயே வளர்கிற இந்த அற்புத கீரையை மதிக்க கற்றுக்கொள்வோம். நீங்கள் இதை முறையாக பயன்படுத்தினீங்கன்னா மருத்துவமனைக்கு செல்றது குறைஞ்சிடும். ஆனால் எப்போவுமே ஒரு மருத்துவரின் ஆலோசனையோட பயன்படுத்துறது அவசியம். இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.